இல்லை, நம்ம கார் நிற்கிட்டு. முதலாவதாக புதுப்பட்டி கௌசல்யா அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக பொன்பேத்தி, மூன்றாவதாக மீண்டும் அரசகுடி. முதமாடு புதுப்பட்டி கௌசல்யா அவர்களுடைய மாடு.
இரு. இந்த மாடு உள்ளே பிடிங்கிட்டு ஓடிச்சுடா அரசகுடி.
இரண்டாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள. கோபாலன். முதலாவதாக புதுப்பட்டி கௌசல்யா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாளத்தேவர் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக அரசகுடி குருநாத சாமி அவர்களுடைய மாடு. பிடாரிவெட்டி கோயிலான் அம்பலமா, புதுப்பட்டி கணபதியா, பொன்பேத்தியா, அரசகுடியா? முதலாவதாக புதுப்பட்டி கௌசல்யா, இரண்டாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாளத்தேவர், மூன்றாவதாக அரசகுடி குருநாதசாமி. மாடு ஓட்டுகின்ற சாரதி பிரகாஷ் சிலம்பரசன். இரண்டாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாளன் மதி. நான்காவதாக வேட்டனையூர் சுந்தரராஜ பெருமாள். ஓட்டி வருகின்ற சாரதி மாநிலங்க அவையர் முருகேசன். பாண்டிய வல்லாளத்தேவர். மூன்றாவதாக அரசகுடி குருநாத. முதலாவதாக புதுப்பட்டி கௌசல்யா, சுந்தரராஜ பெருமாள். வடமாடு புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா புதுப்பட்டி கௌசல்யா அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி பிரகாஷ் சிலம்பரசன். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார்கோவில் தாலுகா. மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் திருவையாறு தாலுகா அரசகுடி குருநாதசாமி. ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி தளபதி அரசகுடி மதி. நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மலப்பெருமாள். ஓட்டி வருகின்ற சாரதி மாநிலங்காவையில் முருகேசன். முதலாவதாக புதுப்பட்டி, இரண்டாவதாக பொன்பேத்தி, மூன்றாவதாக அரசகுடி, நான்காவதாக வேட்டல். கூட்டிட்டு வராரு. முதமாடு புதுப்பட்டி கௌசல்யா, இரண்டாவதாக பொன்பேத்தி, மூன்றாவதாக அரசகுடி. வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக அரசகுடி குருநாத சாமி அவர்களுடைய மாடு. நான்காவதாக வேட்டலுவூர் சுந்தரராஜ பெருமாள் அவர்களுடைய மாடு.
ஓட்டு ஓட்டு.
மெதுவாக வந்து
மூன்றாவதாக
ஓட்டு ஓட்டு பஸ்ஸு போகுது.
ஃபஸ்ட்டு எங்கே பஸ் ஸ்டாண்ட் விட்டு 2 3 தான் வந்துருக்கு.
மதியம்
ஆ அதான்
மருதுபாண்டிய வல்லாளத்தேவர் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக வேட்டருவையில் சுந்தரராஜ பெருமாள் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக வேட்டருவையில், நான்காவதாக அரசகுடி. முதமாடு புதுப்பட்டி கௌசல்யா, இரண்டாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாளத்தேவர், மூன்றாவதாக முதமாடு புதுப்பட்டி, இரண்டாவதாக பொன்பேத்தி, மூன்றாவதாக வேட்டருவை, நாலாவது அரசகுடி.
வரும்.
<laughs>
ஸ்லோவாக வந்து வண்டி பக்கத்தில் வருது.
திரும்புறீங்களா?
ஓட்டு ஓட்டு
போட்டு கார் போடுமா, கார் போ, கார் போ, கார் போ, கார் போ, கார் போ, கார் போ.
ஓட்டு ஓட்டு
முதலாவதாக புதுப்பட்டி, இரண்டாவதாக வேட்டடி வயல், மூன்றாவதாக பொன்பேசி. முதலாவதாக புதுப்பட்டி கௌசல்யா அவர்களுடைய மாடு, இரண்டாவதாக வேட்டடி வயல் சுந்தர் ராஜ பெருமாள் அவர்களுடைய மாடு, மூன்றாவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு.
ஓட்டு ஓட்டு. அடிச்சிருச்சப்பா. ஹலோ அண்ணே.
சுந்தரராஜ பெருமாள் அதனை ஓட்டி வந்த சாரதி மாவிலங்காவல் முருகேசன் மதி. மூன்றாவது பரிசு பொன்பேட்டி சிங்கவனம் ஜமீன் ராஜா அவர்கள். நம்பர் 3 ராமநாடு ரிசவம் பதனக்குடி சிவசாமி உடையார் அவர்கள். நம்பர் 1 சாத்தியோட்டை கருப்பையா சேர்ந்தவர்கள். சாத்தியோட்டை கருப்பையா சேர்ந்தவர்கள். நம்பர் 5 இடையாத்தி மங்கலம் ஐயனார் அவர்கள். வெள்ளூர் ஐயப்பன் சேர்ந்தவர்கள். நம்பர் 4 பாரதி அவர்கள். 6 7 அதான் கிடக்கிறது. மேலூர் மருங்கூர் நாச்சியார் 8 7 6 எடுத்துங்க.
அப்படியே
நீ ஏன்டா லைட்டை போட்டு ஓட்டுற? கல்ல பூசிக்கிறாங்களுக்கு.
ம். ஓட்டிங்க
முதலாவதாக ராம்நாடு ரிஷபம் இடையாத்தி மங்கலம் ஐயனார் அவர்களுடைய மாடு.
ஸ்பீடாக வருது.
மூன்றாவதாக சிங்கவனம் ஜமீன் ராஜா அவர்களுடைய மாடு. நான்காவதாக வெள்ளூர் ஐயப்பன் சேர்வை அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக சாத்திகோட்டை கருப்பையா சேர்வை அவர்களுடைய. ஒரு வண்டியில எத்தனை லைசன்ஸ் இருக்காரு அவனுக்கு புரிஞ்சுங்களா? 4 பேர் ஓட்டுறத பாத்தீங்களா? முதலாவதாக சிங்கவனமா பதனக்குடியா? முதலாவதாக சிங்கவனம், இரண்டாவதாக பதனக்குடி, மூன்றாவதாக இடையாத்திமங்கலம். தற்பொழுது இரண்டாவது இடையாத்திமங்கலம். நடைபெறுகிற கருத்தா மாட்டில் மொத்தம் 8 மாடுகள் வந்து கொண்டிருக்கிறது. பாப்பா இருக்கின்ற மாடு சிங்கவனம் ஜமீன் ராஜா அவர்களுடைய மாடு. காசுமா போட்டா அதனை ஓட்டி வருகின்ற சாரதி ஜெயமாணிக்கம். இரண்டாவதாக இடையாத்தி மங்கலம் ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி மணியட்டியை சார்ந்த மகாலிங்கம். மாடு அடைக்காம பிறகு ஓட்டிக்குங்க. முதலாவதாக இடையாத்தி மங்கலம், இரண்டாவதாக சிங்கவனம், மூன்றாவதாக பதனக்குடி, நான்காவதாக வெள்ளூர், ஐந்தாவதாக சாத்தி. முதலாவதாக இடையாத்தி மங்கலம், இரண்டாவதாக சிங்கவனம் ஜமீன் ராஜா, மூன்றாவதாக ராமநாடு ரிஷபம் பதனக்குடி சிவசாமி உடையார், நான்காவதாக வெள்ளூர் ஐயப்பன் சேர்வை, ஐந்தாவதாக சாத்தியோட்டை கருப்பையா சேர்வை, தற்பொழுது ஆறாவதாக இடையாத்தி மங்கலம் பாரதி தேவர். நீண்ட நெடிய போராட்டம் நிலவுகிறது. ரோடு அப்படியே நிற்கிறானே பைக்கால் உப்பு தள்ளானே. முதலாவதாக இடையாத்தி மங்கலம் ஐயனார் அவருடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி மணியட்டியை சார்ந்த மகாலிங்கம். இரண்டாவதாக சிங்கவனம் ஜமீன் ராஜா அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி ஜெயமாணிக்கம். மூன்றாவதாக ராம்நாடு ரிசவம் பதனக்குடி சிவசாமி உடையார் ஓட்டி வருகின்ற சாரதி லெனின் ராஜா. நான்காவதாக வெள்ளூர் ஐயப்பன் சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் மதி.
முதலாவதாக இடையாத்தி மங்கலம், இரண்டாவதாக சிங்கவனம், மூன்றாவதாக பதனக்குடி, நான்காவதாக வெள்ளூர், ஐந்தாவது இடையாத்தி மங்கலம், ஆறாவதாக மருங்கூர், ஏழாவது சாத்திகோட்டை, எட்டாவதாக முன்பேத்தி. முதலாவதாக இடையாத்தி மங்கலம் ஐயனார் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி மணியட்டியை சார்ந்த மகாலிங்கம் பிரபா. இரண்டாவதாக மூன்றாவதாக பதனக்குடி சிவசாமி உடையார் ராம்நாடு ரிஷபம் ஓட்டி வருகின்ற சாரதி லெனின் ராஜா. நான்காவதாக வெள்ளூர் ஐயப்பன் சேவை ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவல் முருகேசன். ஐந்தாவதாக இடையாத்தி மங்கலம் பாரதி தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி சக்திவேல் சபரி. தற்பொழுது ஆறாவதாக பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி வெளியாக்கோட்டை ராஜு தேவர்.
ஓட்டுப்பா, ஓட்டு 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 ஓட்டு.
முதலாவதாக இடையாத்தி மங்கலம், இரண்டாவதாக சிங்கவனம், மூன்றாவதாக பதனக்குடி, நான்காவதாக இடையாத்தி மங்கலம், ஆறாவதாக பொன்பேத்தி, ஏழாவதாக மருங்கூர், எட்டாவதாக சாத்திகோட்டை. போட்டா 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 தம்பியில போப்பா, கூப்பிட்டாங்க பைக்கில போவா. முதலாவதாக இடையாத்தி மங்கலம் ஐயனார் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக சிங்கவனம் கவின் ராஜா அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக இடையாத்தி மங்கலம் பாரதி தேவர் அவர்களுடைய மாடு. நான்காவதாக ராமநாடு ரிஷபம் பதனக்குடி சிவசாமி உடையார் அவர்களுடைய மாடு. தற்பொழுது மூன்றாவது பதனக்குடி, நான்காவது இடையாத்தி மங்கலம், ஐந்தாவதாக வெள்ளூர். 8 மாடு 5 மாடு தனியாக வருகிறேன். ஆறாவதாக பொன்பேத்தி, ஏழாவதாக மருங்கூர், எட்டாவதாக சாத்துக்கோட்டை. அடுத்து குதிரை பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க. அடுத்து குதிரை. முதலாவதாக இடையாத்தி மங்கலனுடைய மாடு. நான்காவதாக இடையாத்தி மங்கலம் பாரதி தேவர் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை அவர்களுடைய மாடு. ஆறாவதாக பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாளத்தேவர் அவர்களுடைய மாடு. நீண்ட நெட்டிய போராட்டம் நிலவுகிறது. இடையாத்தி மங்கலமா பதல குடியா? பதல குடியா இடையாத்தி மங்கலமா? தற்பொழுது மூன்றாவதாக இடையாத்தி மங்கலம், நான்காவது பதனக்குடி, ஐந்தாவது வெள்ளூர். போட்டா கடத்தருவு கவனம், கோட்டை பட்டினம் கடத்தருவு கவனம். கார் போப்பா, கார் போ, சும்மா போ, சும்மா போ, சும்மா போ, சும்மா போ.
முதலாவதாக இடையாத்தி மங்கலம், இரண்டாவதாக சிங்கவனம், மூன்றாவதாக பதனக்குடி. தற்பொழுது இரண்டாவதா மூன்றாவதா? இரண்டாவதாக பதனக்குடி, மூன்றாவதாக சிங்கவனம். மீண்டும் நெடிய போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக பதனக்குடி, மூன்றாவது சிங்கவனம். போங்க, முன்னாடி போறது போங்கம்மா. முதலாவதாக இடையாத்தி மங்கலம் ஐயனார் அவர்களுடைய மாடு, இரண்டாவதாக பதனக்குடி ஐயப்பன் அவர்களுடைய மாடு, ஆறாவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாளம் தேவர் அவர்களுடைய மாடு. முதலாவதாக இடையாத்தி மங்கலம், இரண்டாவதாக பதனக்குடி, மூன்றாவது இடையாத்தி மங்கலம், இரண்டாவதாக பதனக்குடி சிவசாமி உடையார் ராம்நாத் ரிஷபம் அவர்களுடைய மாடு. முதலாவதாக இடையாத்தி மங்கலம் ஐயனார் அவர்களுடைய மாடு, இரண்டாவதாக ராம்நாடு ரிஷபம் பதனக்குடி சிவசாமி உடையார் அவர்களுடைய மாடு, மூன்றாவதாக சிங்கவனம் ஜமீன் ராஜா அவர்களுடைய மாடு, நான்காவதாக இடையாத்தி மங்கலம் பாரதி தேவர் அவர்களுடைய மாடு, ஐந்தாவதாக அவர்களுடைய மாடு, ஏழாவதாக மருங்கூர் நாச்சியார் அவர்களுடைய மாடு, எட்டாவதாக சாத்திகோட்டை கருப்பையா சேர்வை அவர்களுடைய மாடு. கொடி எவ்வளவு அதுக்கு தம்பி? கொடி இருந்தா திருப்பாடியா கொடி தானே இறக்குங்க, விட்டு பாரு போட்டு மாடு போட்டு மாடு போட்டு பெரிய வெளிக்கிட்ட போங்க. திருப்பி வட்டம் போடு மாப்பிள்ள, தம்பி வட்டத்தை போடு, வட்டத்தை போடு, வட்டத்தை போடு.
ஆ ஆ வா. கொடி எங்கே இருக்குது? இல்லை இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை. ஓரம் வந்துக்க. ஆ. ஏய் இரா.
முதலாவதாக பதனக்குடி சிவசாமி உடையார் ராம்நாடு ரிஷபம். நான்காவதாக மூத்தூர் ஐயப்பன் சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் மதி. முதலாவதாக இடையாத்தி மங்கலம் உள்ள இருக்கிறார்கள் சவுண்ட குறைக்க மைக்கிட்ட. முதலாவதாக இடையாத்தி மங்கலம் ஐயனார் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக இடையாத்தி மங்கலம் பாரதி தேவர் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக ராம்நாடு ரிஷபம் பதனக்குடி சிவசாமி உடையார் அவர்களுடைய மாடு. மணிவெட்டி மகாலிங்கமா, வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலா, மணிவெட்டி மகாலிங்கமா, வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலா, வளநாடு லெனினா, மாவிலங்காவயம் முருகேசனா, இடையாத்தி மங்கலம் ஐயனாரா, இடையாத்தி.